மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தியே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினான்காவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று முப்பதாவது நாள் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை யமகண்டம். இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை ராகு காலம். பொதுவாக இந்த ராகு காலம் மற்றும் யமகண்டம் இந்த இரண்டு நேரங்களில் நாம் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. என்ன காரணம்னா பார்த்தீங்கன்னா, ராகு காலம்னா விஷ காலம் சொல்லுவாங்க. அது ஒரு ராகு என்றாலே விஷத்தை, அதாவது பாம்பு சர்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த காலகட்டத்திலும். மற்றும் யமகண்டம் உங்களுக்கே தெரியும், அந்த பெயரிலேயே யமன் அப்படின்னு. அதனால் இந்த காலகட்டத்திலையும் நம்ம ஒரு சுப காரியத்தை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் மிகவும் முக்கியமாக நம்ம பார்க்கும் பொழுது, அதாவது யாருக்கு சந்திராசிரமம் என்ற நிலை உள்ளது. உத்திரம் மற்றும் அஸ்தம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். அதாவது கன்னி ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்கள். மற்ற கிரக நிலைகளை, அதாவது இன்றைய கிரக நிலைகளை பார்க்கலாங்க. சந்திரன் கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது ரிஷபராசியில் பயணம் செய்கின்றார். கடகத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். ரிஷப ராசி அந்த இடத்துல யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சரி, இதனால எப்படிலாம் இருக்கும் இன்றைய ராசி பலன்கள் அப்படின்னு பார்க்கலாங்க வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்த்தீங்கன்னா, அந்த அதிபதியாகிய செவ்வாய் தனஸ்தானத்தில் இருக்காங்க. உடன் சந்திரன், குரு மற்ற மூன்று கிரகங்கள் வந்து ரிஷபராசியில பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர மங்கள யோகம், குரு மங்கள யோகம் மற்றும் குரு சந்திர யோகம் என்று மூன்று யோகத்துடன் இன்றைய நாள் ஆரம்பிப்பதனால மேஷராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். அதாவது இதுவரை இந்த விஷயங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட இன்று தீரக்கூடிய ஒரு சூழல் உண்டுங்க. இந்த நாளை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதரரால் உங்களுக்கு பண வரவு அல்லது அவர்களால் ஒரு நல்ல ஒரு உதவி நிச்சயமாக கிடைக்கும். கவலை வேண்டாம்.
உங்களுடைய கலத்திரஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் சுகஸ்தானத்தில் இருப்பதால் கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அந்யோன்யமும் புரிதலும் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரிக்கின்றார். உங்கள் ராசியிலேயே சந்திரன், குரு மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்களும் உள்ளது. இது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்குறச்சா உங்களுக்கு ஒரு கற்பனை திறன் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். புதிய வாய்ப்புகள் வாசல் க கதவை வந்து தட்டக்கூடிய ஒரு சூழல் உண்டு. உங்களுக்கு உங்களுடைய முகமே ஒரு பொலிவுடனும் ஒரு அட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஒரு சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இன்றைய நாளில் அந்த மகிழ்ச்சியை வந்து மற்றவர்கள் காண முடியும். இன்றைய தினத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள். மற்றும் இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்த நண்பரை பேசுவீங்க. அது ரொம்ப அதாவது ச ரொம்ப ஹாய் பாய்ன்னு என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் கூட இன்று நெருக்கமான நண்பர்களாக ஆவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய தினத்தில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவலை வேண்டாம். பணப்பற்றாக்குறை தீரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். எங்கே வீற்றிருக்கிறார் பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து உள்ளார். உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். கூட வந்து யாருக்கு பார்த்தீங்கன்னா சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன். அதனால் மிதுனராசி அன்பர்கள் வியாபாரிகள் குறிப்பாக பேச்சு திறமை மில் மிளிரும் சொல்லுவாங்க. உங்களுடைய பேச்சால் செயற்கரிய காரியங்களை ஆற்றுவீர்கள். அதுவும் மிதுன ராசியில் வழக்கறிஞர்களாகவோ ஆசிரியர்களாகவோ இருப்பவர்களுக்கு உங்களுடைய பேச்சின் திறமையால் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இன்றைய தினம் திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திரன் அருமையாகவே உள்ளாருங்க. லாபத்தில் இருக்கார் இன்னைக்கு. ஸோ அந்த லாபம்னாலே பேர்லேயே இருக்கு பாருங்க லாபம். அதனால் நிச்சயமாக தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்று இருக்குது. நீங்கள் நினச்சதுக்கு மேலாகவே உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். கை நிறைய பணம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் ஒரு திருப்திகரமான சூழல் இன்று நிச்சயமாக உண்டாகும். அதுவும் பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில். அடுத்தபடியாக உறவு முறைகளில் அப்படின்னு பார்க்கும்பொழுது தம்பதிகளிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். இருந்தாலும் நீங்கள் உணர்ந்து விட்டால், அதாவது பு புரிந்து கொண்டால் தேவையற்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும்.
உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லாபம் ஏறுவதால் நிச்சயமாக உங்களுக்கு இன்று பிள்ளைகளால் லாபம், உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை விரயஸ்தானத்தில் இருந்தாலும் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையே நிகழும். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் விரயத்தில் உள்ளது. அயன சயன போகஸ்தானம் என்றும் சொல்வார்கள். ஆதலால் உங்களுக்கு குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகும். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் விரயத்தில் உள்ளதால் விரயங்கள் இருந்தாலும் அவை சுப செலவாக முடியும். திருமணம், கல்வி மற்றும் வெளியூர் சுற்றி பார்த்தல் இவ்வாறான செலவுகளுக்கு அவை உதவும். இன்றைய நாளில் தம்பதியிடையே அன்பு மேலோங்கும். பிள்ளைகள் உங்களுக்கு ஒத்துழைப்பர். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் தொடர்ந்து அதாவது கடகராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முக்கியமான கிரகங்க என்ன கிரகம் பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய் மற்றும் சந்திரன். இவை ஒன்றுக்கொன்றும் ரொம்ப ஒரு நட்பான ஒரு கிரகங்கள். இதனாலேயே கன்னிராசி அன்பர்களுக்கு தொட் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் தான் சொல்லுவாங்க இல்லையா, எந் எதை எடுத்தாலுமே சக்ஸஸ் தான். அந்த அளவுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. புது பிரான்ச் போடுவீங்க, புது தொழில் ஆரம்பிப்பீங்க. இது பணத்தை எங்கே வைக்கிறதுனே தெரியலன்ற அளவுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஆனால் பொய் சொல்கிறீங்க, பணம் இல்லை அப்படி இப்படின்னு, அதெல்லாம் சும்மா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் பொதுவான பலன் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இன்று வந்து குறிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு உத்திரம் மற்றும் அஸ்த நட்சத்திர காலங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். ஸோ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ இன்றைக்கி வந்து முக்கியமான சுப காரியங்களை ஆரம்பிக்காதீங்க. மற்றபடி இதெல்லாம் எண்ணங்கள் இருக்கும், இன்றைக்கி அதை செய்ய வேணாம். மற்றபடி கோச்சாரப்படி கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். சுக்கிரனுடைய நிலை எங்கே இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். லாபஸ்தானத்து அதிபதி சூரிய பகவான் அவரும் தொழிற்ஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அஷ்டம ஸ்தானத்தில் மறைந்துள்ளார். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் உள்ளார்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் மிக உதவிகரமாக இருப்பார். அதாவது திடீரென்று ஒரு பெருத்த லாபத்தை நீங்கள் அடைய போவீர்கள் மற்றும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மேன்மை உண்டு. பிள்ளைகளால் உங்களுக்கு தொல்லை நீங்கும். அவர்கள் இது வரைக்கும் வந்து ரொம்ப கொஞ்சம் அவர்கள் உங்களுடைய பற்றின அதாவது பெற்றோருடைய அருமையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்று அமையும். அவர்களால் உங்களுக்கு பல விதத்திலும் உதவிகரமாக இருப்பார்கள். இன்றைய தினத்தில் பெற்றோர்கள் உடைய உடல்நலத்தை கொஞ்சம் பாதுகாத்துக் கொள்வது நல்லது. அவர்களுடைய உடல்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனஸ், நீர் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து விலகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் சம சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் களத்திர ஸ்தானத்திலும் மற்றும் குரு செவ்வாய் இரண்டு இருவரும் இணைந்து இருப்பது மிக சிறப்பு. அதனால் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் அமையும். கூட்டு தொழில் வியாபாரிகள் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவீர்கள். இன்று அதாவது அதிக நண்பர்கள் கூட்டம் வலம் வருவார்கள். புதிய நண்பர்களால் நன்மையும் மற்றும் பழைய நண்பர்களுடைய சந்திப்பு ஆனந்தத்தையும் தரும். இன்றைய தினம் அதாவது வழக்குகள் வெற்றியாகும். தாங்கள் எதிர்பார்த்ததுக்கும் மேலாக பல நன்மைகள் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தொடர்ந்து உபஜயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அங்கு சந்திரன், குரு மற்றும் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறது. அதாவது ருண ரோக சத்ருஸ்தானத்தில் மற்றும் சுகஸ்தானத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகம் ராகு பகவான் இருக்காங்க. பெரிய வீடு வாங்கக்கூடிய ஒரு நிலைமை இன்று உண்டாகும். அதாவது அதுக்குண்டான கடன்கள், கடன் வசதியும் உங்களுக்கு கிடைக்கும். வங்கியில் இன்று நீங்கள் முயற்சித்தீர்கள் என்றால் அவை அனைத்தும் சிறப்பாகவே முடியும். இன்றைய தினத்தில் உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனம் கொள்வது நல்லது. குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பைல்ஸ், இந்த ஹீட்டாக கூட வரக்கூடியது இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உணவு விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மிகவும் சிறப்பாகவே உள்ளார். தனஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக சிறப்பு. இன்று பஞ்சமஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் உள்ளது. அதே மாதிரி சமசப்தமஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் உள்ளது. சமசப்தமஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிர பகவான் இருக்காங்க. அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்தில் குரு, செவ்வாய் மற்றும் சந்திரன். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இனிதே நடக்கும். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய நட்புகள் உங்களுக்கு உடன் இருப்பார்கள். அவர்களால் எந்த தொந்தரவும் இல்லை. உங்களுக்கு ஒரு புதிய வாழ்வு கிடைத்ததை போன்ற ஒரு எண்ணம் தோன்றும். அதாவது இனி இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டமும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அந்த அளவிற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக சிறப்பு. இதனால் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட தொகையை உங்களுடைய பிள்ளைகளின் பேரில் டெபாசிட் செய்வீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பாக உள்ளார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால் சூரிய பகவான், அவரும் உங்களுக்கு உபஜயஸ்தானத்தை விட்டிருக்கின்றார். பல்வேறு விதங்களிலும் அவர் உங்களுக்கு நன்மையை தருவார். இன்றைய தினத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தம்பதியிடையே உருவாகும். ஆனால் அவை பனி போல் விலகும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்தில் அருமையாக விட்டிருக்கின்றார். ஆதலால் வீடு மனை பிரச்சனைகளிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். இன்றைய தினத்தில் வழக்கறிஞர்களுக்கு பாராட்டு விழாவும் மற்றும் அதிகமான ஒரு கிளைண்ட்ஸும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், அவர் உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். மீனராசி அன்பர்களுக்கு மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பங்கள் வந்து போகும். கொஞ்சம் சற்று நிதானமாக சிந்தித்தீர்கள் என்றால் அதற்கு விடை கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகள் வழியே பல நன்மைகள் உண்டாகும். பழைய நண்பர்களை மற மறக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். அவர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். அவர்களை உதாசீனப்படுத்தாதீர்கள். அதாவது நட்புக்கு மரியாதை கொடுப்பதில் நீங்கள் வல்லவர் தான். இருப்பினும் ப வந்த பாதையை மறக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மீனராசி அன்பர்கள் வந்து இன்றைக்கி இந்த கழுவுற மீன் நழுவுற மீன் ஏதாவது சொல்லுவாங்க இல்லையா, அதனால் இன்றைக்கி நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசி யோசிக்கிறவங்க நீங்கள் தயவு செய்து பழைய விஷயங்களையும் யோசித்து தகுந்த முடிவுகளை எடுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட கருத்து ஐ மீன் தகவலில் என்ன மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கொள்ள போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜோதிடத்திற்கும் பஞ்சாங்கத்திற்கும் என்ன சம்பந்தம்னு ஒருத்தங்க என்கிட்ட வந்து கேட்டாங்க. எங்கள் பஞ்சாங்கம் அறிவு தான் ஜோதிடம்ன்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியல. தெரியாதவங்களுக்காக நம்ம சொல்ல வரோம். ஏன்னா பஞ்சாங்கம் அந்த பெயரிலேயே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்ச அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். அங்கம் என்றால் என்ன? பங் உறுப்பு என்று சொல்வார்கள், சரிங்களா? பஞ்ச என்றால் ஐந்து, புரியுதுங்களா? ஐந்து உறுப்புகளை கொண்ட விஷயங்கள் தான் பஞ்சாங்கம் என்று சொல்வாங்க. இப்போ ஒரு ஜாதகம் கணிக்கிறதுக்கு என்ன வேணும் சொல்லுங்க? பஞ்சாங்கம் இல்லாமல் நம்ம ஜாதகம் கணிக்கவே முடியாது. அப்படின்போது ஜாதகத்திற்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குது, சரிங்களா? அப்படி பார்க்கும்பொழுது நம்ம இங்கே எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பஞ்சாங்கம் வேறு, ஜாதகம் வேறு, அதே மாதிரி ஜோசியமே வேறு, நடைமுறை வாழ்க்கையே வேறு அப்படியெல்லாம் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப தப்பான ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் வாழ்கிறோம்ல, அதுவே பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தாங்க வாழ்கிறோமே. திதி என்பது தான் தேதின்னு என்ற பெயரை மறுவிடுச்சு சொல்லுவாங்களே, இந்த திதி, இந்த நட்சத்திரம், இந்த யோகம், இந்த காரணம், மாதிரி சில விஷயம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு காரணம் தாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ கிழமை எப்படி வந்துச்சு அப்படி சொல்லுங்க பார்க்கலாம். பஞ்சாங்கத்தை பற்றி ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க, அப்புறம் அது அதுக்கு வரேன். பஞ்சாங்கம் என்றால் வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த ஐந்து விஷயங்கள் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம் என்று சொல்வார்கள். வாரம்னா என்ன சொல்லுங்க? வீக், வீக் டேஸ் அப்படின்னாலே என்னது அர்த்தம்? வாரம்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. இதெல்லாம் எப்படி வந்துச்சு சொல்லுங்க? திங்கள்னா என்னங்க? சந்திரன். செவ்வாய்னா என்னது? செவ்வாய் கிரகம். புதன்னா என்னது? புதன் கிரகம். ஜாதகத்துல இருக்குல்ல புதன், புதன் புத்தி ஓடுதுன்னு சொல்றோம்ல. வியாழன் என்னது அது? வியாழன்னா குரு. குருக்கு ஒரு மறுபெயர் தான் வியாழன். வியாழன் நோக்கம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. வியாழன் பார்வை, குரு பார்வை, இதெல்லாம் ஒன்று தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளி என்றால் எதை குறிக்கும்? நம்ம தங்கம் வெள்ளி கிடையாதுங்க. வெள்ளி என்றால் சுக்கிரனை குறிக்கும் வெள்ளி விஷயம். சனி, சனியும் கிரகத்தை கொண்டுள்ளது கிரகம். அடுத்தபடியாக ஞாயிறு. ஞாயிறுனா என்னது? சூரியன். வாரத்தின் முதல் நாள் ஞாயிறு. Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday அப்படி தான் சொல்லுவாங்க. சண்டேலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதாவது சூரிய குடும்பம் என்றும் சொல்லுவாங்க இந்த கிரகங்களை. ராகு கேதுக்களுக்கு என்னங்க கிழமை இல்லையா அப்படின்னு கேட்கறது புரியுது. அவங்க வந்து என்னென்னா ஷேடோ பிளானட்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டு புள்ளிகள், நிழல் கிரகம். அந்த இரண்டு வெட்டும் பாதைகள் ஒன்று இருக்குங்க. அந்த பாதைகளுக்கு பேர் தான் ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. அதனுடைய பாயிண்ட் இருக்குல்ல, இந்த பக்கம் ஒரு பாயிண்ட்டுக்கு ராகுவும், அது நேர் எதிர் பாயிண்ட்டுக்கு வந்து வெட்டும் புள்ளிகளை ராகுவாகவும் கேதுவாகவும் சித்தரிக்கின்றார்கள்.
ஸோ அதாவது அந்த புள்ளிகளுக்கும் சில பலன்கள் உண்டு என்பதால் தான் ராகு கேதுவே வந்திருக்கு. ஸோ இப்போ புரிஞ்சிட்டிங்களா கிழமைக்கும் இந்த ஜாதகத்துக்கும் என்ன தொடர்புலாம்? சரிங்க, சரி. அடுத்தது வான்வெளியில் உள்ள நட்சத்திரம், புரியுதுங்களா? வாரம், நட்சத்திரம். இப்போ நட்சத்திரம் ஃபஸ்ட்டு நம்ம கிரகத்தை பார்த்தோம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி வாரமாகவும் கிரகத்தை ஒட்டி தான் வாரம் உருவாகப்பட்டது. அடுத்தது நட்சத்திரம். நட்சத்திரங்கள் ஜாதகத்தில் என்ன எத்தனை நட்சத்திரம் இருக்குது? இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் என்னன்னு சொல்லட்டுமா? அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இவை அனைத்தும் கூட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வரும். ஸோ இப்போ பஞ்சாங்கத்தில் என்னென்ன பார்த்தோம்? வாரம் பார்த்தோம். அடுத்தபடியாக நட்சத்திரம் பார்த்தோம். திதி. திதினா என்னங்க அப்படின்னா நம்ம திதி கொடுக்குறதுல அந்த திதி இல்லை. திதி என்பது எந்த அந்த நாளில், அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரமே திதி என்பார்கள். சரிங்களா? திதி மொத்தம் முப்பது திதிகள் இருக்கு. திதி வந்து எப்படின்னா, அதாவது சுக்லபக்ஷம் கிருஷ்ணபட்சம் அப்படின்வாங்க. சுக்லபக்ஷம் திதிகள் பதினைந்து, வளர்பிறை திதிகள்னு அர்த்தம். சுக்லபக்ஷம் என்பது சமஸ்கிருத வாதத்தில் இந்த வார்த்தை வருது, சுக்லபக்ஷம். அதே மாதிரி கிருஷ்ணபட்சம், கிருஷ்ணபக்ஷம் என்றால் தேய்பிறை. சுக்லபக்ஷ திதிகள் அதாவது வளர்பிறை திதிகள் பதினைந்தும் தேய்பிறை திதிகள் பதினைந்தும். மொத்தம் எத்தனை திதி? முப்பது திதிகள். ஒருத்தவங்களுடைய ஜா இது பஞ்சாங்க கணிக்கிறதுக்கு இதெல்லாம் வேணும், அது சொல்ல வரேன். திதிகளுடைய வரிசையாக சொல்லட்டுமா? அதாவது பிரதமை, த்விதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, அமாவாசை. அதாவது பதினஞ்சு திதிகள் இப்போ சொன்னோம் இல்லையா? இந்த திதிகள் அதாவது பிரதமையிலிருந்து சதுர்தசி வந்து அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையில் முடியறது தேய்பிறை திதியாகவும், அமாவாசையிலேருந்து துவங்குது இல்லை வளர்பிறை திதியாக சொல்லுவாங்க.
அதுக்கு பேர் எப்படி எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, பிரதமை, த்விதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, அப்புறம் பௌர்ணமி. பௌர்ணமி நம்ம அப்போ அதாவது பௌர்ணமி நம்மளுக்கு தெரியும் இல்லையா, பௌர்ணமி திதி, அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரமே திதி என்று கணக்கிடுகிறார்கள். பஞ்சாங்கமே ஒரு கணக்கு தாங்க, கணித சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கணக்கு வேற ஜோசியம் வேற, அது ஒரு குழப்பத்தை கொண்டு வந்துடாதீங்க. என்ன காரணம்னா இதில் இதில் ரொம்ப டஃபஸ்ட்டு கணிதமே ஜோசியம் தான் சொல்லுவேன். எல்லாருமே நூறு சொல்லுவாங்கல்ல, நூறு நூறா, இங்கே அப்படி நூறே கிடையாது, அறுபது அறுபதாக பிரிச்சிருவாங்க. புரியுதுங்களா? அறு அறுபது நாழிகை கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் விஷயம் அப்படின்னும் பொழுது இப்போ இதில் இந்த முப்பது திதிகளை கொண்டது தான் திதி என்று சொல்வார்கள். ஸோ இந்த திதி அப்படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திதியால் என்ன விஷயங்கள்லாம் நடக்குது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சஷ்டி விரதம் இருக்குல்ல, சஷ்டி விரதம். அப்போ சஷ்டின்றது எங்கேருந்து வந்தது? திதியோட ஒட்டி தான் வந்திருக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையிலேயே சஷ்டி விரதம் இருக்கா அப்படின்னா அது அந்த திதியை அன்று வர அந்த சஷ்டி திதி அதான் டேட்டு தான் திதியாச்சு சொன்னோம் இல்லைங்களா உங்களுக்கு. அதனால அந்த திதி முப்பது நாட்கள் கொண்டது தானே திதி, முப்பது நாட்கள் தானே வருது மாதத்திற்கு. புரிஞ்சிச்சிங்களா உங்களுக்கு? இதான் விஷயம். அப்படி பார்க்கும்போது சஷ்டி திதி அன்று முருகனுக்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. குழந்தை இல்லாதவர்கள் சஷ்டி விரதம் எடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஏகாதசி விரதம் பெருமாளுக்கெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஏகாதசி அன்னைக்கு வந்து இது அது ஒரு திதி தானே, புரியுதுங்களா? அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்வாங்க இல்லையா, சிவனோட நட்சத்திரம்னுவாங்க, திருவாதிரை அப்படின்வாங்க. அது எதை குறிக்குது? நட்சத்திரத்தை குறிக்குது. சரி, அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம் எதை குறிக்குது? முருகப்பெருமானுக்கு கிருத்திகை நட்சத்திரம் உஷா வி ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு கிருத்திகைங்க முருகர் கோயிலுக்கு போகணும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று கனெக்டிவிட்டி தாங்க. இது இது தொடர்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது. இந்த பஞ்சாங்கம் எதற்கு? நம்ம ஜாதகத்தை கணிக்க. ஜாதகம் எதற்கு பார்க்க? நம்ம வாழ்வியல்ல வாழக்கூடிய நாட்களை வந்து அனுதினமும் இந்த திதியா, இந்த நட்சத்திரமா, இந்த நாட்களா அப்படின்னு நம்ம கண்டுபிடிப்பதற்கு இந்த பஞ்சாங்கத்தினுடைய உதவி நமக்கு தேவை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தை பற்றி பேசிட்டு இருந்தோம். இப்போ கிருத்திகை நட்சத்திரம் எதுக்கு அப்படின்னு விரதம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்காக விரதம் இருப்பாங்க. அது ரொம்ப பயன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திதிகள் இருக்கு இல்லையா, இப்போ சொன்னோம் இல்லையா அமாவாசை திதி. அமாவாசைன்றது ஒரு திதி தான். ஸோ அமாவாசை சாமி கும்பிட்றோம் அப்படிங்கும்போது இப்போ ஆன்மீகம் திதி, வாழ்வியல் இதற்கெல்லாமே வந்து ஒரு தொடர்பு உள்ளது தாங்க இந்த ஜாதகம், அதாவது பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தினுடைய உதவியை கொண்டு தான் நம்ம வந்து இந்த அமாவாசை வந்திருக்கா, இன்னைக்கு பௌர்ணமியா, இது எல்லாமே முன்னோர்கள் எப்பயோ கணித்து விட்டார்கள். இந்த நாளில் தான் திதி வரும், இந்த நாளில் தான் நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் வரும், இந்த தேதி வருன்றதெல்லாம் அப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஞ்ஞானிகள். இத்தனைக்கும் இந்த காலகட்டத்திலேயாவது நமக்கு சூரியன், சந்திரன் இதெல்லாம் வந்து தெரியும். இன்னும் எத்தனை பிளானட் இருக்குன்றதை போயிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, செவ்வாய் கிரகத்துக்கு போகிறாங்க இல்லையான்னு. அப்போ வெறும் எந்த ஒரு கருவிகளுமே இல்லாத காலத்தில் நமது முன்னோர்களான சித்தர்கள்னு சொல்லலாம், ஒரு வானவியல் அறிஞர்கள்னு சொல்லலாம், அவங்களாம் வெற்று கண்களிலேயே இத்தனை கிரகங்கள் உள்ளது, இந்த இதை எப்படி கணக்கிடலாம், எப்படி இன்று அமாவாசை வருகிறது, எப்படி இன்னைக்கு பௌர்ணமி வருது அப்படின்ற ஒரு விஷயத்தை கால்குலேஷன்ஸ் அந்த கணக்கை எவ்வளோ அழகாக கொடுத்துள்ளார்கள் நமது முன்னோர்கள் என்று சொல்லலாம். இந்த பஞ்சாங்கத்தில் நம்ம பார்த்துட்டு இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாரம், திதி, அதே மாதிரி நட்சத்திரங்கள் எல்லாம் சொன்னோம் இல்லையா. அடுத்தது யோகம் சொல்லுவாங்க. யோகம் என்பது சேர்க்கைன்னு பொருளுங்க. ஸோ அதாவது இந்த யோகத்துக்கும் இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்குன்னு சொல்லலாம். அது எப்படின்னா விஷ்கமம், பிரீத்தி, ஆயுஷ்மான்னு சொல்லிட்டு வரும். அது இருபத்தி ஏழு யோகம். அதே மாதிரி கரணம், கரணம் என்று என்பது என்னென்னா திதியில் பாதியை கரணம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ கரணம் வந்து பதினொன்று. அது பவம், பாலம், கௌளம், கைதுளை, கரசைன்னு சொல்லி வனிசைன்னு சொல்லி நிறைய வந்துடும். கிம் சுக்னம்லாம் வரும். ஸோ நாகவம், இது இந்த இதெல்லாமே கரணங்கள் தான். ஸோ இதுவும் ஒரு பதினோரு கரணங்கள். இப்படி பஞ்சாங்கம் ஐந்து வகையாக, அதாவது ஐந்து அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது வாழ்க்கைக்கும் ரொம்ப, அதாவது ஆன்மீகத்திற்கும் சரி, ஜாதகத்திற்கும் சரி, அனைத்திற்குமே இது மிகவும் பயன்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஜோதிடம் வேறு, பஞ்சாங்கம் வேறு அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. மீண்டும் அடுத்த தலைப்பு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.